உன்னை எல்லா இடத்துக்கும் நம்பி கூட்டு போயிடலாம்டா.
பாடியில நத்திங்க, உடம்புல நத்திங்க.
நத்திங்கு. வாடா பார்த்துருவோம்டா. வரமாட்டேன் வரமாட்டேன்டா. பிடிச்சி மறுமணம் இழுத்துட்டு வந்தாச்சு. ஒரு மணி நேரம் இந்த மாதிரி ஏற்றத்துலேயே போகணுமா. இப்போ வந்து ஆல்ரெடி ஒரு 15 மினிட்ஸ் வந்தாச்சு. இன்னும் ஒரு மணி நேரம், முக்கால் மணி நேரம்னு சொல்லி இழுத்துட்டு வந்தீங்க தலைவரை. நான் இப்போ வர்ற ஆட்கள் கொஞ்சம் மைண்டை கழுவி விட்டுட்டாங்க. சரி ஸ்டில் போய் பார்ப்போம்னு தான் வந்துட்டு இருக்கிறோம். பார்ப்போம். ஜெய் ஹோவா.
Hello，广东的，
Hi
广东啊，
广东，Hello，
hi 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 hi
你来自海淀吗？海淀吗？
啊，海滩，对，yes，你们第一次来，你们是在这香港吗？
海淀，对对，几分钟？几分钟？
几分钟？40分钟，40 ，OK，加油，
40分钟。OK OK OK，谢谢。
hi. 谢谢谢谢谢谢。
加油！
Jai ho.
40 minutes தான். ஆ 40 தான்.
Oh okay.
இங்கேருந்து 40 மினிட்ஸ் தான்.
ஸோ தலைவர் என்ன மாதிரி சைனீஸ் பேசுகிறாரு அப்படின்னு நம்ம எல்லோரும் பார்த்தோம்ல. இது நம்மளுக்கு சைனீஸ் தெரியாதனால அவர் சூப்பராக பேசுகிற மாதிரி தெரியும். ஆனால் உள்ளக்க ஒன்றும் கிடையாது. இருக்கிற ரெண்டு வார்த்தையை வச்சு ஆக்ஷனில் ஓட்டிடுவார். டைமை எப்படி கையை எப்படி காட்டிட்டு
40分钟பேசிக்
அவர் என்ன சொன்னாலும் அந்த டைமை தான் கேட்குறான், இவன் உளறான் அப்படிங்கிறது அவங்களுக்கு புரிஞ்சிக்கும். அதனால் இதெல்லாம் பார்த்து அசந்துராதீங்க. நீங்கள் மக்கள் உஷாராக இருக்கணும். அதுக்கு தான் சொல்கிறது இந்த மாதிரி ஆட்களை பார்த்து. Hey ho, hey ho, hey ho, hi, hi guys.
Hello.
Hi.
Then to the top. Yeah, to the top. Then go down is the beach.
Oh, 10 minutes to the top.
It's almost, I think, 10 minutes to the top, then go down.
30 minutes to the beach, maybe 30 minutes.
Go to the beach 20 minutes, almost. Yeah.
Thank you very much.
Go, go, go.
நான் நாக்கு தள்ளுது. 10 நிமிஷம் தான் மேலேயா, அதனால கொஞ்சம் சந்தோஷமா இருக்குது. அதுக்கப்புறம் ஃபுல்லாக இறக்கம் தானா. ஒரு மணி நேரம் மேலே போகிறது தான் கஷ்டம்பா. 10 நிமிஷம் ஏறிட்டு அதுக்கப்புறம் இறக்கண்டா பிரச்சனை இல்லை. ஆ ஓ ஓ ஓ வாயால் மூச்சு விட்டு கிடக்காத. சரியான ஏத்தமாக இது மாதிரி பெண்ட் பண்ணி முன்னாடி வரேன் பாருங்க.
அந்த பக்கம் இதை விட ஏத்தமா இருக்கும் ரிட்டர்ன் வரும்போது.
ஆ தேவர் ஓகே.
நான் எப்படி ஏறும் உச்சமா.
கம்பியை பிடிச்சிட்டான் தலைவன். தலைவன் கம்பியை பிடிச்சிட்டான்.
ஆமா, உட்கார்னா உட்காந்து ரெஸ்ட் ரெஸ்ட்.
லே ஹோ லே ஹோ. வேத்துட்டு வேத்து விறுவிறுத்த முட்டாயா விட்டு.
பசி தாஜர் பிரேக் பிரேக்.
தாங் தாங்கா பாங்கியாவ். ஓகே.
ஆ சிங்கமியா லே சோவா லே சோத்தோவா சிங்கம் சிங்கம் சிங்கம்.
ஆமாம், அப்படியே எங்கே போங்க, வாழைப்பழம் கேளுங்க வந்து
2017.
வாழைப்பழம் நீங்கள் போகிறாங்க.
ரைட், 2017. 2017 மாமா போனதை வச்சுட்டு எத்தனை 2017 எத்தனை வயசு மாமா?
இதை பாருங்க. 47 வயசு.
இப்போ ஒரு 47 வயசு. இப்போ ஒரு 5 வயசு கூட்டிக்கிறோம்.
54, 55, 7 வயசு.
ஆள் வழி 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 வழி.
7 வயசு. ஆ சரி, 7 வயசை கூட்டிக்கிறோம்.
இன்ஷால்லா போய் சேர்ந்துருவோம், துவா செய்யுங்க.
ஆ ஓகே. மாமாவுக்கு ஒரு சேலஞ்சை வச்சு அனுப்பி விட்டானுவோம் பாவம்.
இன்னும் 5 நிமிஷம் தான் ஏற்றம்.
ஆமாம், அது போய் இறக்கம் தான்.
அதுக்கப்புறம் இருக்கும்.
என்னை பொறுத்த வரைக்கும் ஏற்றத்தை விட இறக்கம் தான் கஷ்டம்.
ஆமாம், இறக்கம் தான் கஷ்டம். அதாவது கால் ஸ்லிப் ஆகும். ஒரு அப்படி தான் ஆச்சு. நம்மளுக்கு வந்து மோட்டிவேஷன் போக பிஎஸ் மேட்சா தான்.
ம்
அவ்வளோ ரெண்டு, அதாவது 2017 ஸ்பாட் செக் பண்ண ஒரு தடவை போனோமா, திருப்பி பிக்னிக்கு
ஜவர் எங்கே முன்னாடி போயிட்டானோ?
ஏதோ பையன் போவான்.
ஆள் பாரு, வேலையை உட்காந்துட்டா பாரு.
என்ன
ஆமாம், முடியலையா?
நீ
ஆ
என்ன பேக்ல எல்லா சாமான் நமக்கு தான் எடுத்து விட முடியும். பேக் ஒன்று எல்லா சாமான் அதை ஏற்றி வச்சு
என்ன அது முதல்
வாங்க வாங்க வாங்க, சீரா ஓட ஓட சீரா.
அம்மா
அப்துல் கார் ஏறிட்டாங்கப்பா, வாங்க.
அப்துல் கார் ஏறுறதுக்கு என்ன இருக்கு?
அது அதான் கேட்கிறேன், அது என்ன அதுக்கார
இடையில என்னடா கூட்டமாயிக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா, இடையில என்னடா இவ்வளோ கூட்டமாயிக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா, இது வந்து ரெஸ்டிங் பிளேஸாம்.
ரெஸ்டிங் பிளேஸ். ஆமாம் ஆமாம்.
நம்ம எல்லாரும்
900 மீட்டர்ஸ் கிட்டத்தட்ட ஒரு
ஹலோ, எடுத்தாச்சு, எடுத்துக்கோ.
எல்லாத்தையும் எடுத்துட்டோம்ப்பா.
3000 அடி மேலே ஏறிக்கிறோமா?
மாஷா
3000 மீட்டரா?
ஃபீட் ஆமாம், 900 மீட்டர்ஸ் பா.
90 மீட்டர் தைலாங்.
900 மீட்டர்ஸு. ஓகே.
கேமரா ஒன்று கொடுங்க, அப்பதான் நீங்களா வருவியா? இல்லை நீங்கள் ஒரு வர மாட்டியா? மொய்சியா சிவ் சிவ் இங் சோங்க
Photo photo.
180 metre.
இந்த here இதை காட்டுங்க
ஓகே, அவர்கிட்ட கொடுத்து நம்ம குரூப்பை ஒரு ஃபோட்டோ எடுக்க சொல்லிக்கிறோம்.
ஓகே.
சார், நம்ம மறைச்சிடாங்க.
ஆ பாரு, போகிற வரைக்கும் போடு போடு
இங்கே பாய் பேர் வாங்க. இந்த இது இந்த இது இந்த இருக்கு, இந்த இது
ஆமாம் ஆமாம் ஆமாம், ஒரு செகண்ட், இதை கொஞ்சம் வச்சுங்க.
போடுறது.
இந்த இது இங்கே இங்கே எப்படி? One more, one more, two, சாம் சைக்கோ சாம் சைக்கோ நோ சாம் சைக்கோ சாம் சைக்கோ
ஒன்று ஒன்று 3 எடுத்துறானா?
ஆல்ரெடி எடுத்துறேன், ஆல்ரெடி எடுத்துறேன்.
3 எடுத்துறானா?
எடுத்துடா.
ஓகே.
சரி,
சீசனி சீஸ்.
ஓகே சார்,
ஆஹா,
Thank you.
Super வந்துட்டா
ஆமாம், எடுத்துக்கிறேன் எடுத்துக்கிறேன். நல்லா.
குரூப்பில் போடுங்க, குரூப்பில் லைவாக போடுங்க,
ஓகே ஓகே, போட்டு விட்ருவோம்.
போடுங்க.
அப்போ தான் மற்ற குரூப் இருக்கிற குரூப் வரும்.
ஆமாம், இன்ட்ரெஸ்ட் வரும் எல்லாத்துக்கும்.
சரி, சீசனி. இதில் ஒரு சில ஆட்கள் நல்லா சைனீஸ் பேசுவாங்க. இது வந்து சைனாவில் பேசுகிற சைனீஸ்.
ஆமாம்.
哦，这里还可以上去，从这里多远了？还要走路，还有1.9 1.5 kilometer，
1.7公里。
என்ன வெறும் துவையை மட்டும் வச்சுக்கிட்டு விளாட்டு காட்டுறீங்களா?
1.5 kilometer இருக்கு. Thank you thank you. நன்றி. நீ முடிச்சிட்டியா?
ஆ இல்லை இல்லை, நம்ம ஹஸ்பண்ட் தான். அது நம்மளுக்கு தெரிஞ்சது சீசையை மட்டும்தான். அந்த சீசையை மட்டும் மாமா பிடிச்சிட்டு கெத்து காட்ட வச்சுக்குது.
நம்மளுக்கு துவை துவை.
துவே துவே துவையை வச்சுட்டு.
<laughs> யோ வந்து சைனாவில் இருக்கிறாள், அதனால் எல்லாத்துலேயும் வச்சு கலக்கி எடுப்பாங்க.
இன்னும் 1.5 கிலோமீட்டர் இருக்கு. இன்னும் 1.5 கிலோமீட்டர்.
1.5 கிலோமீட்டரோ?
ஆமாம்,
ஓகே. இப்போ ஃபுல்லாக இறங்கிட்டிக்கிறோம். இது கொஞ்சம் ஈஸியாக தான் இருக்கும். அதுக்கு தான் கரெக்டாக மேலே அந்த இறங்குற இடத்துல வந்து ஒரு ரெஸ்டிங் பாயிண்ட் அப்படின்னு சொல்லி வச்சுக்கிறான்.
அப்படிதான் நினைக்கிறேன். பட்டு 1.5 கிலோமீட்டர்னு சொன்னால் இறங்குறதா இருந்தால் 20 நிமிஷம்.
இப்போ அந்த குரூப்புக்கு இங்கேருந்து போகிறவங்களுக்கு அது ஏற்றம்ல, நம்மளுக்கு ஏற்றம், நம்மளுக்கு இறக்கம், இங்கேருந்து போகிற குரூப்புக்கு அது ஏற்றம்.
எவ்வளோ
ஸோ அந்த நடு இடத்த வந்து ரெஸ்டிங் பிளேஸ் அப்படின்னு சொல்லிட்டு வச்சு அதில் கொஞ்ச நேரம் ரெஸ்ட்டு நம்ம எடுக்கலை, ஃபோட்டோ மட்டும் எடுத்துகிட்டு வந்துட்டோம். ஏன்னா நம்ம வழி ஃபுல்லாக ரெஸ்ட்டு தானே எடுத்துகிட்டு வந்துட்டுக்கிறோம். ஆமாம், அந்த ஹைக்கிங் பண்ணுறது சிறப்பை பற்றி சொல்லுங்கள் கொஞ்சம். அப்படி சொல்லிட்டு நடங்க. ஹைக்கிங் பண்ணுற ஒரு இதுகள்.
ஹைக்கிங்
ம்
உடம்புக்கு நல்ல விதமான பயிற்சி,
ம்
இதுதான் முக்கியம்.
உடம்பு ஆரோக்கியம்.
அனைத்து வகையான நோய்களிலிருந்தும் நாம் நம்மளை காப்பாற்றிக் கொள்ளலாம்.
ம்
உடல் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு இது ஒரு இன்றியமையாதது.
ஆமா,
ம். ஓடக்கூடாது,
அதான் அப்படி. ஆமா, வேற என்ன லைட்டாக இதாகிட்டா ஸ்லிக் ஆயிரும்.
அது ஓவர் உற்சாகம்.
எது நிதானம் தேவை, அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு.
கரட்டி விட்டா உருண்டுக்கிட்டே போக வேண்டியதான். என் ஷூ வேறு பெரிய கிரிப் இல்லையே.
அது உற்சாகம் ஏற்றுட்டா உற்சாகம் போயிடும். சென்னையில் இந்த மாதிரி இல்லாட்டா தான் எல்லாத்துக்கும் உடம்பு போடுது.
இங்கே ஒரு அப்படியா?
உண்மைதான்.
திருப்பி ஏறணுமே இந்த
ஆமாம், நம்ம சென்னையில் ஹைக்கிங்கில் இங்கே கிடைக்கும்.
ஹைக்கிங்கே கிடையாது, ட்ரெக்கிங் ஒன்றும் கிடையாது.
ஆ
சாப்பாடு கொண்ட கூட அதிகமாக இருக்குது சென்னையில்.
சைக்கிளிங் போகலாம் சென்னையிலலாம். திருப்பி இதை ஏறணுமாப்பா, எப்படி டீப்பாக இறங்குனா எப்படி?
ஆமாம், அந்த ரெஸ்டிங் பிளேஸ் திருப்பி இறங்குறமே,
நாம் ரெஸ்டிங் பிளேஸ்லேருந்து
திருப்பி இறங்கணும்.
திருப்பி இறங்குறோம். இது நல்ல ஜுரான இதான்.
கிடைக்கிற இடத்துல தண்ணி குடிச்சிக்க வேண்டியதான். எங்கப்போ எங்கே தண்ணி கிடைக்குமோ தெரியாது. போயிட்டு இன்னும் அப்படியே ஒரு இடத்துல தண்ணி குடிக்கிற மாதிரி வச்சுக்கிறாங்க, குடிச்சிட வேண்டியதான்.
பார்த்து பார்த்து
மலையிலேருந்து வரதாக தான் இருக்கும்.
தண்ணி குடிக்கிறாள் குடிங்க, குடிக்கிற தண்ணி குடிங்கன்னா குடிங்க.
ஆமாம்,
எல்லாரும் என்னடான்னு பார்க்குறான்னு ஊற்று ஊற்று.
பார்த்து பார்த்து போ.
போகும்போது போட்டில் போகணும்னு யார் சொன்னது? ஆ,
எரிவாப்பா, நான் அப்துல்லா ஜவஹர்லாம் போயிடுவோம் அப்பா.
காசு தர மாட்டோம்.
போட்டுன்னு சொன்னா அப்படி ஒரு ஆப்ஷன் இருந்தா நானும் போட்டுன்னு சொல்லிட்டேன்.
ஏன்னா ரெண்டு பேர் போட்டு நிற்குது.
ஆக்டோபஸ் இருக்குது, பட் அது
சொல்லாதீங்க.
பணம் வருமான்னு தெரியல. பட் இறங்கி கூட கொடுத்து
நம்ம இடத்துக்கு
திருப்பி ரிட்டர்ன் வரும்போதும் ஏறணும்.
ஆமாம், அது டபுள் மடங்கு, அது பெரிய ஏத்தம்.
நம்ம இடத்துக்கு டேரக்டா கிடையாது, அங்கே போயிடும். வாங்ஷட் பியர் போய் அங்கேயும் மறுபடியும் போகணும்.
ரிட்டர்ன் வரும்போது ஏறுற ஏத்தம் தான் உண்மையான ஏத்தம்.
சின்ன போட்டு அப்படி இல்லையா?
சின்ன போட்டு பிரைவேட் தெரியல.
ஆமா, பிரைவேட்.
ரெண்டு பேருக்கு அங்கேயும் போக மாட்டானே.
ஆமா, ஒரு போட்டு எடுக்கணும்.
இல்லாட்டி இங்கிலீஷ் கால்வாய் கடந்து.
ஆஹா,
உங்க செட்டு ஜவஹர் மாமாவோட பஸ்ல நெகட்டிவ் எனர்ஜி ஆயிருது.
ஏன்பா ஜவஹர் தான் எல்லாத்துக்கும்
அப்துல்லாவும் சேர்த்துக்கிட்டாரு. ஏன்னா
ஜவஹர் எப்படி முன்னுதாரணமா இருப்பான் எல்லாத்துக்கும். நண்பனை சும்மா இது பண்ணக்கூடாது. வாங்க ஜவஹர் மாமா.
நீங்க
மக்கள் உற்சாகம் தேவை.
இதான் ஜவஹர் மாமா ஃபார் you guys. பாருங்க பாத்தீங்களா எப்படி மோட்டிவேஷனா பேசிக்கிறாங்க. இவங்களை போய் இப்படி சொல்லிட்டாங்களே மனுஷன். ஆனா போட்ல போவோம்னு சொல்லிட்டாரு, ரிட்டர்ன் மட்டும் போட்ல போயிருவோம் அப்படிங்கிறாரு.
நல்லது.
ஓரளவுக்கு நல்லா இறங்கியாச்சு. இது வந்து இந்த ஒரு
எல்லாம் பொடிசுலாம் அழகு பாருங்க.
ஆமா, நம்ம ஊர்ல உள்ள பொட்டி கடை மாதிரி இருக்குது. நீ ஹாவ் நீ ஹாவ். ஏய் பசுமாடு
பம்பளி மாசு.
இந்த மாதிரி ஒரு இடத்துல தான்.
பம்பளி மாசு.
இதா பம்பளி மாசம் என்னது?
அந்த பெரிய
பெரிய ஆரஞ்சு, அதான் பம்பளி மாசம். திங்களாமா?
நீங்களும் சாப்பிடலாம்.
இல்ல அவ வீட்டு உள்ளது.
கடற்கரைக்கு ஃபுல்லா போகணும் நீங்க.
那个海边是往哪一边小？你也不知道。我们也知道。
அவளுக்கு தெரியலையா?
ஓகே, போய் பார்ப்போம்.
இப்படிதான் சொல்றாங்க. 100 ரூபா கிடைக்குமா?
ஹாம்டின் வாய் தான் போகுது.
ஹாம்டின் பாய் நம்ம
இடையில ஒரு இடத்துல கன்ஃபியூஸ் ஆகிட்டோம்.
லாம் யுக்கா
லாம்யூக் வாய். அவன் அந்த பசங்கள்ட்ட கேள, யங்ஸ்டர்ஸ் போயிருப்பான்ல, அதில் எந்த டைரக்ஷன்
எடுத்து கேளு.
நீர் ஓட்டத்தை பார்த்தா தெரியும்.
ரெண்டு பக்கமே வழி இருக்குன்னு
நீங்க தான் சரி இந்த மாதிரி ஆராய்ச்சிகள்லாம்.
ரெண்டு பக்கமே வழி இருக்குன்னு சொன்னாங்க.
நீர் ஓட்டம் எப்படி வருது அதுக்கேற்ற மாதிரி ஃபால்ஸை கணிங்க பார்ப்போம்.
நீரோட்டம் அந்த பக்கத்துல இருந்து
வருது. அப்போ ஃபால்ஸ் இங்கே இருந்தானே இப்படி தானே உழணும் அங்கே.
ஆமா
கரெக்ட். வாங்க அப்போ அந்த சைடு தான். எப்படி
இப்படி போய் இங்கிருந்து மேலே ஏறினாலும் அங்கிருந்து விழலாம்.
மேலே இருந்து நம்ம வரோம். இதுக்கு மேலே மேலே போக முடியாது, கீழே போகிற இது தானே.
வீடுகள் பக்கம் தான் போகணுமா?
என்ன சொல்றேன் புரியுதா?
மேப் போட்டாச்சு.
ஆமாம்மா.
ரைட், அங்க வந்து
என் கருத்துக்கு ஒத்துப்பட்டு தான் வரணும்.
மாடு எடுத்துட்டே இல்லையா எம்எல்ஏ? மாடு
மாடை எடுத்துட்டேன்.
அவன் சீனானோ இந்த பக்கம் தான் போக சொல்றான்.
அந்த மாடை எடுத்துட்டே வர்றேன், உங்களையும் எடுத்துட்டே தான் வர்றேன்.
மாடு கீரை மதிப்பா இருக்குது.
அவன் சீனோன்னு இப்படிதான் போக சொன்னானோ.
அவன் ஒரு டவுட்ல சொன்னான் இப்படி.
இல்ல அதுக்கு முந்தின ஆள் ஒரு கேட்டதுக்கு
அந்த பூ எங்க வீட்டுல இருக்குது. செம்பருத்தி எல்லாம் நம்ம ஊர் பூவா வந்துட்டப்பா இங்க.
நம்ம ஊர் பூ இங்க நிறைய இருக்குது, செம்பருத்தி பூ.
ஆ நானிங்க
பழைய வீடுகளை பாருங்க எப்படி இருக்குது.
பழைய வீடுகளா?
ஆமா.
And it's
Pathway. Yeah.
You take a left there, and then you go.
Yeah, this one, no, this one I show you.
Waterfall ka.
So that by beach.
Show you டக்கு டக்குன்னு.
ஆமா, நானும் பயந்துட்டேன்.
ஆமா, நம்ம கத்தி ஒரு மாதிரி.
டக்குன்னு
பயம். நானும் பயந்துட்டேன் கொஞ்சம். முதல்ல.
ஏன்னா வீடு தான் பழைய வீடா இருக்குது. அதுக்குள்ள வச்சுக்கிற இதை பாருங்க, டிஜிட்டல் நினைக்கிறேன். என்னது
கேமரா.
This is Hampton.
Number பாஸ்வேர்டா?
Hampton, just 10 minutes. Just follow this path. Don't get off.
Hosho manzu niso haisini. Haisini.
போயிட்டான் நேரா அப்படி பார்த்து வாங்க அப்படின்ட்டான்.